முதலாவதாக வாலி, இரண்டாவதாக பூவெல்லாம் கேட்டுப்பார், மூன்றாவதாக முகவரி, நான்காவதாக குஷி, ஐந்தாவதாக ரிதம், ஆறாவதாக உயிரிலே கலந்தது, ஏழாவதாக தெனாலி, எட்டாவதாக சிநேகிதியே, ஒன்பதாவதா லிட்டில் ஜான், 10வதா டும் டும் டும், 11வதாக ஸ்டார், 12வதா பூவெல்லாம் உன்வாசம், 13வதா 12B, 14வதாக 123, 15வதாக ராஜா, 16வதாக தூள், 17வதாக பிரியமான தோழி, 18வதாக காக்க காக்க, 19வதாக த்ரீ ரோசஸ், 20வதாக திருமலை, 21வதாக அருள், 22வதா மன்மதன், 23வதா பேரழகன், 24வதா மாயாவி, 25வதா சந்திரமுகி, 26வதா சரவணா, 27வதா ஜூன் ஆர், 28வதா வேட்டையாடு விளையாடு, 29வதா சில்லுனு ஒரு காதல், 30வதா பச்சைக்கிளி முத்துச்சரம், 31வதாக மொழி, 32வதா மணிகண்டா, 33வதா 36 வயதினிலே, 34வதாக மகளிர் மட்டும், 35வதா நாச்சியார், 36வதா செக்கச்சிவந்த வானம், 37வதா காற்றின் மொழி, 38வதா ராட்சசி, 39வதா ஜாக்பாட், 40வதாக தம்பி, 41வதா பொன்மகள் வந்தாள், 42வதா உடன்பிறப்பே.